உலகின் மூத்த மொழி தமிழ். தமிழ் ஒரு இந்திய மொழி. உலகின் முதல் மனிதனாக தமிழனும் இருந்திருக்கக்கூடும். ஆம், தமிழன் இந்தியர்களில் ஒருவன். சிந்து சமவெளியிலும் ஹரப்பாவிலும் தமிழ் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்துவிட்டது. ஆதிச்சநல்லூர் கல்வெட்டுகள் 6000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் இருந்ததை அடித்துச் சொல்கிறது. சமீபத்திய கீழடி அகழ்வாய்வுகள் 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழின் இருப்பை உறுதிப்படுத்துகிறது. இதையெல்லாம் நாங்கள் சொல்வதற்கு காரணம், தமிழனிடம் தற்போது இருப்பதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் வரலாறும் யாரும் படிக்காத இலக்கியங்களும் தான். இனி எந்த தமிழனும் ஐடி கம்பெனிகளில் அமர்ந்து கொண்டு புறநானூற்றையும் அகநானூற்றையும் படிக்கப் போவதில்லை. அவை போன்ற தரம் வாய்ந்த இலக்கியங்களை படைக்கப் போவதும் இல்லை. கலாச்சாரங்களின் பிரதிபலிப்பும் அதன் நீட்சியுமே வரலாறாகிறது. இதோ ஒரு கலாச்சார கண்ணாடி கொஞ்சம் கொஞ்சமாக உடைபட்டுக் கொண்டிருக்கிறது. ஜல்லிக்கட்டு தமிழர்களின் பாரம்பரியம். இன்னும் தெளிவாகச் சொன்னால் அதற்கும் மேல். தமிழர்களை நீங்கள் இந்தியர்களாக ஏற்றுக்கொண்டால் இது இந்தியர்களின் பாரம்பரியமும் தான். சிந்து சமவெளி நாகரிகத்தின் அடையாள சின்னமாகவே ஒரு காளை மாடுதான் இருக்கிறது. மாடுகள் நம் நாடெங்கும் போற்றுதலுக்குரியதாக இருந்திருக்கிறது. இன்றும் பல இடங்களில் இருக்கிறது. மாடுகளை மகன்களைப் போல தம்பிகளைப் போல வளர்க்கிறவர்களை, இறந்து போன தங்கள் மாடுகளை கோவில் கட்டி வழிபடுகிறவர்களை, மாடுகளோடு சிநேகத்தோடு பாசத்தோடு விளையாடும் குழந்தைகளை நீங்கள் பல தமிழக கிராமங்களில் எளிதாக பார்த்துவிட முடியும். ஜல்லிக்கட்டு தடை, இதற்கு பின்னால் கார்ப்பரேட் வணிகத்தையும் அரசியலையும் தாண்டி பல சதிகள் இருக்கிறது. காளையின் தனிச்சிறப்பே இழுவிசைதானே. காளையை தழுவி விளையாடுதல் தவறென்றால் சக்கரம் கண்டறிந்த பின் மாட்டு வண்டிகளை பயன்படுத்தி ஊரூராக பயணித்தும் ஏர்பூட்டி உழுது விளைவித்தும் இந்த உலகமே பெரும் தவறளித்திருக்கிறது. இன்றும் சீனாவின் யூனிலினில் வருடம் தோறும் லட்சக்கணக்கான நாய்கள் வெட்டி கொலை செய்யப்படுகிறதே, அதெல்லாம் அவர்களுக்கு தெரியாதா? 100க்கும் மேற்பட்ட நாட்டு மாட்டினங்கள் இருந்த தமிழகத்தில் இப்போது ஒற்றை இலக்கத்தில் தான் இருக்கிறது. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டின் தடை நாட்டு மாட்டினங்களை மேலும் அழிவை நோக்கி இட்டுச் செல்லும். இதனால்